Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா, நான் திரும்பவும் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, அதாவது இப்போ எல்லாமே நம்ம லீவில் இருக்கோம். ஸோ பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் லீவில் இருக்கும்போது நம்ம பிள்ளைங்களுக்கு அவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கணும், அதே மாதிரி ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அப்படி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வெறும் தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் வச்சு நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஓகேங்களா? அந்த ஸ்வீட் தான் நம்ம இப்போ எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாலே அதுக்கு நான் ஃபஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு இந்த சைஸ் தேங்காய் முறியில் உள்ள தேங்காவை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம முதல்ல போட்டு பாலாக எடுத்துக்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு முதல் பால், ரெண்டாவது பால் அப்படிலாம் கிடையாது. முதல்ல நல்லா அரைச்சி தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு இந்த இதான் நான் வந்து கப்பு, இந்த கப்பில் தான் மெஷர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் எந்த கப்புனாலும் மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. இந்த கிண்ணத்துக்கு நான் எடுக்க போகிறேன். இதுக்கு ஒரு 2 கப்போ 2.5 கப் வர மாதிரி பால் வர மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? முதல்ல இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காயில் தண்ணிலாம் ஊற்றி இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துச்சு. இதை வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து கை வச்சு கலக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு கரண்டி வச்சுக்கோங்க, இதுதான் ஈஸியாக வரும். இந்த அளவுக்கு நமக்கு நல்ல சக்கையாக வந்து எடுத்துடணும். பால் வந்து ரெண்டும் சேர்த்து, அதாவது நிறையாலாம் நான் தண்ணியை ஊற்றுறேன், அந்த தண்ணியிலேயே கரெக்டாக வச்சு முடிச்சிட்டேன். ரொம்பலாம் தண்ணி ஊற்றாமல் அப்படி இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம பால் எடுத்துக்கலாம். மீதி இந்த சக்கையை வந்து நம்ம தூர போடலாம். ஓகே, இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னா, பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு பால் கிடச்சிருக்கு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து அதே கப்புக்கு 1 கப்பு, எந்த மெஷரிங் கப் எடுக்கீங்களோ அந்த கப்புக்கு 1 கப்பு நான் வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். வெல்லம் எடுத்து அதில் 1/4 கப் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். வெல்லத்தில் அது மெல்ட் ஆகிறதுக்காக ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி அந்த வெல்லம் வந்து மெல்ட் ஆகட்டும். ஓகே, இதில் வந்து வெல்லம் மெல்ட் ஆகட்டும். அதுக்குள்ளே சைட்லேயே அடுத்த வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இது மெல்ட் ஆகிட்டு இருக்கட்டும். அடுத்தது வந்து நீங்கள் எந்த இதில் செய்ய போகிறீங்களோ அந்த கடாய் எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக இதுக்கு பார்த்தீங்கன்னா அளவு பாருங்க, அதே கப்பில் தான் 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன் நான். அதுதான் அளவு சொன்னேன். இதே மாதிரி தான் அளவில் 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கடாய் சூடானோடனையும் கொஞ்சமாக நம்ம நெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்ற வேண்டாம், சும்மா வறுக்கிறதுக்காக. இதே சைட் பை சைட் பார்த்துக்கோங்க, அதை விட்டுறாதீங்க. இப்போ வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம நெய் ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்றலை, அவ்வளோதான். நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு எடுத்து வச்சுருக்கிற கோதுமை மாவு இதை போட்டு இந்த நெய்யிலேயே நம்ம வறுப்போம். கோதுமை மாவில் உள்ள பச்சை வாசனைலாம் போய் நல்ல ஒரு, எப்போவுமே கோதுமை மாவை நீங்கள் வந்து அடுப்பில் போட்டு வறுத்தீங்கனாலே நல்ல ஒரு வாசனை வரும். அந்த மாதிரி வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் கொஞ்சம். இப்போ வந்து நம்ம வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிட்டு, ஸோ அதை நம்ம ஆஃப் பண்ணி வச்சாச்சு. இப்போ இது இன்னும் 2 நிமிஷம் நம்ம வறுத்துக்குவோம். பாருங்கள், கலரும் சேஞ்ச் ஆகி வாசனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸ்டவ்வை கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. நல்லா வறுபட்டுட்டு நம்ம இந்த இதை இதில் எடுத்து ஃபில்டர் பண்ணி தான் போடணும் எப்போவுமே. இதுலேயே நம்ம ஊற்ற போகிறோம். சூப்பர். இப்போ நல்லா வறுபட்டுட்டு பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள் மாவு வந்து பாருங்களேன், படாடி இங்கே கம்மி. இந்த அளவுக்கு மாவு வறுபட்ட அப்புறமா வெல்லத்தை வந்து இதில் ஊற்றுங்க. நான் சிம் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஓகே, ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், நிறைய டஸ்ட் இருக்குது. கொஞ்சம் 2 நிமிஷம் இப்படி கிளறின உடனே நமக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். ஓகே, இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா மாவு நல்லா திரண்டு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை ஊற்ற வேண்டியது. இது வந்து நீங்கள் கூட வேணாலும் செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அடிகனமான பாத்திரத்தை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு சைட்லலாம் பிடிக்காது. இப்போது எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதில் கரெக்டாக 2 Cup ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு 2 Cup தேங்காய் பால் ஊற்றி கட்டி இருக்க மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் அது மெதுவாக நீங்கள் வந்து எடுத்து விடுங்க. கிளற கிளற வந்து வந்து போயிடும். இந்த தேங்காய் பால்லையே இது வேகும்போது ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் மாதிரி வந்து நல்லா உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம வந்து எடுத்துடலாம். அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். 2 நிமிஷம் நல்லா வந்து ஃபுல்லாக அந்த கட்டியை எடுத்து விடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் இதை கழுவிக்கிறேன். லைட்டாக இது திக்கான மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை மாதிரி கிளறி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்படி கைவிடாமல் கொஞ்சம் நம்ம வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ வந்து நான் ஒரு 7 நிமிஷம் ஆயிருக்கும். உங்களுக்கு முதல்ல வந்து கட்டியாக இருக்க மாதிரி, இந்த கட்டி விழுற மாதிரி அப்படிலாம் ஒரு ஃபீல் ஆகும். அப்படிலாம் பயப்படாதீங்க. நல்லா விஸ்க வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. உங்களுக்கு பாருங்கள், இது வந்து நமக்கு வந்து அடி பிடிக்காது இந்த மாதிரி பாத்திரம் வச்சுக்கிட்டிங்கன்னா. இன்னும் நமக்கு இன்னும் 2-3 நிமிஷம் நல்லா இந்த போட்டு ஃபுல்லாக போட்டு நல்லா இதாகணும்.
நான் அந்த டைமில் காமிக்கிறேன். இன்னும் 2-3 நிமிஷம் இப்படி. நான் இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை ரொம்ப ஹைலெலாம் வைக்கல. இப்படி நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடும் உங்களுக்கு. அப்போ அதை காமிக்க பாருங்களேன், இன்னும் 2 நிமிஷத்துல நல்லா உங்களுக்கு வந்துடும். 2-3 நிமிஷம் அந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நம்ம கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது வந்து 2 வீக்ஸ் பேக் நிறைய வேறு கலர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வேறு கலர்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? சாரியோட ரேட்டு வெறும் 470 ரூபாய் மட்டும்தான். வித் ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இது காட்டனில் வரும். சாரியோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்கும் ப்ளவுஸு. இந்த சாரியோட டிசைன் பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டில் ஒரு அது வைர ஊசி பேட்டர்னில் வந்திருக்கும். ஓகே, சாரியோட ரேட் திரும்பவும் சொல்கிறேன், 470 ரூபா. 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிற கலர்ஸை நீங்கள் பார்த்துட்டு, அதாவது யூடியூப் சேனல் கிளாட் ஃபேஷனில் மார்னிங் 8 o'clock நம்ம சாரி வீடியோ வரும். ஃபுல்லாக பார்த்துட்டு என்ன கலர் வேணுங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணி வெப்சைட்டில் தெரிஞ்ச வெப்சைட்டில் பண்ணுங்கள். தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் இம்மீடியட்டாக, அதாவது டெய்லி நைட் நம்ம வந்து ஒரு 7 o'clock upload பண்ணுவோம். அதை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா இம்மீடியட்டாக நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஆர்டர். ஓகேங்களா? வாங்க என்னென்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா போட்டு போட்டு கிளறிக்கிட்டே இருந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி உங்களுக்கு வரணும். இது கரெக்டான கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுதா? ஒரு பிட்டு கூட உங்களுக்கு இந்த மாதிரி ஒட்டவும் செய்யாது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துட்டால் உங்களுக்கு கரெக்டான இது. நம்ம வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம இப்போ வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து நான் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு பிளேட்டு, உங்களுக்கு பிளேட்டுங்கிறத விட நல்ல சம்படம் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எது இருந்தாலும் இப்படி எடுத்துகிட்டு இது இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் கரெக்டான ஷேப்பில் கிடைக்கும். இதை நல்லா இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பேச்சுல இருந்தால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் இருக்கிறதுனால நீங்கள் கீழே நெய் போடணும் அப்படிலாம் நீங்கள் வந்து யோசிக்கவே வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு வந்துடும். நம்ம வைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த எண்ணெய் வந்து மேலே இப்படி லைட்டாக இருக்குது. நம்ம வேறு எதுவுமே ஊற்றலை, எண்ணெய் எதுவுமே நம்ம ஆட் பண்ணல, சர்க்கரையும் போடல. அதாவது சீனி எண்ணெய் அது மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு சர்க்கரை அளவு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா எப்படி சொல்கிறது, ஏஜ்டு பீப்புளாக நீங்கள் சாப்பிடணுன்னா கொஞ்சம் சுகர் கண்டென்ட்டை கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை கருப்பட்டி கூட போட்டுக்கோங்க, ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். அவ்வளோதான். இது அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சிருவோம். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா நம்ம இதை வந்து கட் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ஒரு 3 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம் நீங்கள். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணுங்க. ஓகே, இதெல்லாம் இந்த மாதிரிலாம் நம்ம செய்யும்போது பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷாகவும் இருக்கும். நமக்கும் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு டிஷ் செஞ்சு கொடுத்தங்கிற ஒரு ஃபீலிங்கும் இருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரம் இருக்கும். நல்லா வந்து நமக்கு என்ன சொல்கிறது ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு நீங்கள் மாற்றிட்டா இது வந்து ரொம்பலாம் போட்டு இது பண்ணணும்லாம் கிடையாது, டக்குன்னு நமக்கு விழுந்துடும். இந்த பார்த்தீங்களா, லைட்டாக அப்படி தட்டினோன்னு எப்படி விழுந்துட்டு பார்த்தீங்களா? இதை நீங்கள் என்ன ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதை நம்ம இப்படி வெட்டிக்கலாமா? ஈஸியாக கட் பண்ணிடலாம். கொஞ்சம் பெருசாக வேணால் பெருசாக போட்டுக்கலாம், சின்னதாக வேணால் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ பெருசு கட் பண்ணுமா?
சூப்பராக இருக்கா? எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிவிட்டு பார்ப்போம். ஃபுல்லாகவே நம்ம தேங்காய் பால் செஞ்சுருக்கோமா, அவ்வளோ ஒரு சாஃப்டாக நம்மளுடைய சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைங்களுக்கு அப்பப்போ நீங்கள் கேட்குறப்போ ஒவ்வொரு ஸ்வீட்டில் ஒரு பீஸ் எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும். எனக்கு வந்து இந்த ஸ்வீட்டில் சர்க்கரை அளவுலாம் ரொம்பவே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்கண்ணே. இந்த இடம் கரெக்டாக ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்கள் வச்சும் சாப்பிட்லாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 4-5 நாள் கூட சாப்பிட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனி AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.